Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Kallakurichi மாவட்டம் சின்னசேலத்திலிருந்து தோட்டப்பாடி செல்லும் சாலையின் நடுவே உள்ள ரயில்வே கேட் அரை மணி நேரத்திற்கு மேலாக மூடப்பட்டிருந்ததாக கூறப்படும் நிலையில் பெண் கேட் கீப்பரிடம் வாகன ஓட்டிகள் வாக்குவாதம் செய்தனர்.
கேட்டுருக்கேன், ஃப்ரீயும் வர மாட்டேங்குது, வண்டியும் வரல. நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஃப்ரீ வராமல் நான் எப்படி திறக்க முடியும்?
ரோடு அங்கே இப்போ மெயின் ரோடு வரைக்கும் டிராஃபிக் ஆகிட்டு நிற்கிது.
தெரியுது, நானும் சொல்லிக்கிட்டு தாங்க இருக்கேன்.
ஆ.
நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
இப்பகுதியில் சுரங்கப்பாதை அல்லது மேம்பாலம் அமைத்து தர வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.